வணக்கம் மக்களே, அதிரடியான முடிவை இப்போ எடுத்திருக்காரு CSK ஓனர். இதுக்கு மேல நம்ம சும்மா இருந்தா எதுவும் சரி வராது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு போல. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 IPLல மோசமான ஃபீல்டிங் காரணமா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அடுத்தடுத்து 2 தொடர் தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. IPL 2025 சீசன்ல முதல் போட்டியில எதிரி அணியான மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தி வெற்றியோட தொடங்கினாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. அதுக்கப்புறம் உள்ளூர் மைதானமான சென்னை சேப்பாக்கத்துல இன்னொரு எதிரி அணியான ராயல் சேலஞ்சர்ஸ் அணிக்கு எதிராக 17 ஆண்டுகள் கழித்து தோல்வியை தழுவியிருக்காங்க. இதை தொடர்ந்து மூன்றாவது போட்டியில ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக 6 ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியுற்றிருக்காங்க. மோசமான ஃபீல்டிங் காரணமாகவே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அடுத்தடுத்து 2 தோல்விகளை சந்திச்சிருக்கிறதா சமூக வலைதளங்கள்ல CSKயோட ரசிகர்கள் பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. கவுஹாத்தில உள்ள பர்சப்ரா மைதானத்துல நடந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு இடையிலான ஆட்டத்துல ரெண்டு அணிகளுமே களத்துல சிறப்பா செயல்பட்ட போதிலும் கூட ஃபீல்டிங்ல சிறந்து விளங்கிய ராஜஸ்தான் வாய்ப்புகளை நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனா CSK அணி அதை செய்ய தவறிட்டாங்க. இது தொடர்பா கருத்துக்களை ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. நெருக்கமான ஆட்டத்தை விளையாடும் போது ஒவ்வொரு சதவிகிதமும் முக்கியம்தான். இந்த போட்டியில சில நம்ப முடியாத கேட்ச்களையும் நாம பார்த்திருப்போம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சிறப்பா ஃபீல்டிங் செய்யல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனா ராஜஸ்தான் ராயல்ஸ் உண்மையிலேயே ஃபீல்டிங்ல சிறந்து விளங்கி இருந்தாங்க. ஃபீல்டிங் அப்படின்றது இளம் அணிகளை கொண்டு இருக்கிறது மட்டும் கிடையாது, அது எதிர்பார்ப்பு, விழிப்புணர்வு பற்றியது அப்படின்றத சுட்டிக்காட்டுது. சிவம் தூபே தாக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யும் போது ரியான் பராக் எடுத்த கேட்ச் ஆட்டத்தோட போக்கையே மாற்றிடுச்சு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஒருபோதும் ஃபீல்டிங்க்கு பெயர் பெற்ற அணியா இருந்ததே கிடையாது. ஆரம்ப ஆண்டுகள்ல சில இளம் வீரர்களால சிறந்த ஃபீல்டிங்கை வெளிப்படுத்தி இருக்கலாம். ஆனா இந்த சீசன்ல CSK fielding முதல் பேட்டிங் வரைக்கும் மோசமா தான் இருந்திருக்காங்க. எளிமையான வாய்ப்புகளை தவற விடுறது, பவுண்டரி பக்கத்திலே தடுமாறுறது இப்படின்னு தான் இருந்திருக்காங்க CSK. இது CSK அணியினர் விரைவா சரி செய்ய வேண்டிய விஷயங்கள். CSKவோட இந்த தவறுகளை பார்க்கும்போது ரொம்பவே வேதனையா இருக்கு அப்படின்னு CSK ரசிகர்கள் பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தன்னோட அடுத்த போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை எதிர்கொள்றாங்க. இந்த போட்டி ஏப்ரல் 5ஆம் தேதி சென்னை சேப்பாக்கத்துல தான் நடக்க போகுது. இந்த நிலையில CSK ஓனர் அதிரடியா சில நடவடிக்கைகளை எடுத்திருக்காராம். CSK அணி தற்போது மோசமா விளையாடி வரதுனால தீபக் ஹூடா, ஜேமி ஓவர்டன், ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர் போன்ற வீரர்களை இப்பவே அணியில இருந்து நிரந்தரமா நீக்க முடிவெடுத்திருக்காரா. ஏன்னா இந்த 4 பேர் தான் CSK அணியோட தோல்விக்கு முக்கியமான காரணமா இருந்திருக்காங்க. இந்த பட்டியல்ல அஸ்வின், பதிரனாவும் கூட இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு எச்சரிக்கை மட்டுமே விடப்பட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அடுத்ததா ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி சென்னை சேப்பாக் மைதானத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிராக விளையாட போற நிலையில விமான நிலையத்துல CSK வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கு. ruturaj gaikwad தலைமையிலான CSK அணி வீரர்கள் விமான நிலையத்துல இருந்து பேருந்துல ஏறும்போது ரசிகர்கள் சுத்தி நின்னு ஆரவாரம் செஞ்சிருக்காங்க. தங்கள் அணி தோல்வி அடைஞ்சாலும் ஆதரிப்போம் அப்படின்றதையே CSK ரசிகர்கள் இப்படி சுட்டி காட்டியிருக்காங்க.
தற்போது CSK அணி புள்ளி பட்டியல்ல 7வது இடத்துல இருக்காங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் 2வது இடத்துல இருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நடக்க போற டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெறுவதோட அதிக ரன் ரேட் பெறுறதுல கவனம் செலுத்தணும். ஏன்னா தற்போது CSK அணியோட ரன் ரேட் -0.771 இருக்குது. மற்ற அணிகளை முந்தி புள்ளிப்பட்டியல் மேல போகணும் அப்படின்னா அதிக ரன் ரேட்டோட ஜெயிக்கிறது ரொம்பவே அவசியம். நன்றி, வணக்கம்.